ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். நம்முடைய தேவன் யார்? நிறைய பேர் கேட்குறாங்க, உங்க தேவன் யார்? ஒரே வார்த்தையில சொல்லுங்க, நம்முடைய தேவன் நம்மை காண்கிற தேவன். என்னுடைய தேவன் என்னை காண்கிற தேவன். ஹல்லேலூயா. ஆகாரை குறித்து வேதத்தில் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தையை வாசிக்க கேட்கலாம்.
ஆதியாகமம் பதினாறு பதிமூன்று.
ஆ ஆ
அப்பொழுது அவள், என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவோ என்று சொல்லி,
என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவோ என்று சொல்லி
தன்னோடே பேசின கர்த்தருக்கு
தன்னோடு பேசின கர்த்தருக்கு
நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள்.
நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டார். ஹல்லேலூயா. ஆபிரகாம் மறந்தான், சாராள் மறந்தாள், எதிர்காலம் சூனியம் போல தெரிந்தது. ஆகாரே எங்கிருந்து வர, எங்க போற? சாராளின் அடிமை பெண்ணாக ஆகாரே. ஆண்டவருக்கு பேர் தெரியும், ஆண்டவருக்கு பொசிஷன் தெரியும், ஆண்டவருக்கு சூழ்நிலைமை தெரியும். எங்க போற? நீரூற்றருகே. ஒரு உள்ள தற்கொலை பண்ணாச்சால தெரியாது. ஆண்டவர் சொல்றாரு ஆகாரேன்னு கூப்பிட்டுட்டு. அப்பதான் அவன் சொல்றா, நீர் என்னை காண்கிற தேவன். ஒரு நல்ல குடும்பம், வசதியான குடும்பம், பெரிய வீடு. வீட்டின் மெயின் ஹாலில் இந்த வசனத்தை எழுதி வச்சிருப்பாங்களா, நீர் என்னை காண்கிற தேவன். அவங்களுக்கு அவங்க அப்பா சொல்லி கொடுத்தது, அம்மாவோ அப்பாவோ சகோதர சகோதரிகளோ குடும்ப ஜபத்துக்கு முன்னால நீர் என்னை காண்கிற தேவன்கிற வார்த்தையை சொல்ல, ஆண்டவரே நீர் எங்களை காண்கிற தேவன் எல்லாரும் சொல்லி தான் ஜபத்தை ஆரம்பிப்பாங்க. வருடங்கள் உருண்டோடியது. மூத்த மகன் படித்து பேங்கில் கேஷியர் வேலை கிடைத்தது, ஒரு பெரிய பேங்கில். பல நாள் அவனுக்கு எண்ணங்கள் ஓடிட்டு ஒரு நாள் யோசித்தான். எல்லாரும் போன பிற்பாடு வேலை அதிகமாக இருந்துச்சு, அங்கே இருக்க வேண்டியது பணத்தை கையாடல் பண்ணலான்னு யோசித்த போது வசன ஞாபகத்தில் இருந்தது. ஹல்லேலூயா. மன்னிப்பு கேட்டான். உடனே ஞாபகத்து, நீர் என்னை காண்கிற தேவன். அப்ப ஆண்டவர் என்னை காண்கிறவர். ஆமென். பூமி எங்கும் உடைய கண்கள் சுற்றி திரிகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வீட்டுக்கு வந்து நடந்த சம்பவத்தை சொல்லி மன்னிப்பு கேட்டு ஜெபித்து சரியாகி கொண்டார். எந்த சூழ்நிலையிலும் அவருக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றும் இல்லையா, நிர்வாணமும் வெளியரங்கமாயிருக்கும். எல்லாவற்றையும் அவர் காண்கிறவர், உங்கள் தேவைகளை காண்கிறவர், பிரச்சனைகளை காண்கிறவர், தோல்விகளை காண்கிறவர். ஹல்லேலூயா. கண்டுகொள்ளாமல் இருக்கிற தேவனே இல்லை. ஆமென். போட்ல என் பிள்ளைகள் எம்டியா வந்திருக்கிறாங்க, பின் நாட்கள் இவனுக்கு எனக்கு தேவைன்னு சொல்லி கரெக்டா அந்த போட்ல போய் ஏறுறார். உங்க நிலைமை அவருக்கு தெரியும் அல்லவா? அப்பா கண்டுகிடல, அம்மா கண்டுகிடல, நண்பர் கண்டுகிடல, யாரோ கண்டுகிடல, காண்கிற ஒரு தேவன் இருக்கிறார். அவர் இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. அந்த இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள், ஜெபம் பண்ணுங்க. அவர் உங்களை காண்கிற தேவன், கண்டால் அற்புதம் செய்வார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நீர் தந்த அறிவுக்காக ஸ்தோத்திரம், விசுவாசத்திற்காக ஸ்தோத்திரம். நீர் எங்களை காண்கிற தேவன். ஆண்டவரே, உடைய கிருபையுள்ள கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நன்மை கிருபை தங்கட்டும், பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டு கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.